அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத முன்னேற்றத்தை தரும் சங்கு பூஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். வசந்த காலத்தின் தொடக்கமாக திகழ்வதுதான் மாசி மாதம். பலவிதமான விசேஷங்கள் நிறைந்த தினங்கள் வரும். அப்படி வரக்கூடிய தினங்களில் ஒன்றாகத்தான் மாசி பௌர்ணமி தினம் திகழ்கிறது. இன்றைய தினத்தில் பலரும் குலதெய்வ வழிபாட்டை செய்வதோடு தங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் சிவபெருமான், சந்திர பகவான் மற்றும் பெண் தெய்வங்களின் வழிபாட்டையும் மேற்கொள்வார்கள். இதோடு இன்றைய தினத்தில் நாம் கண்டிப்பான முறையில் சங்கு வழிபாடும் செய்ய வேண்டும். ஏனென்றால் மகாலட்சுமி சங்காக அவதரித்த தினம்தான் மாசி பௌர்ணமி என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட நாளில் எந்த முறையில் சங்கு பூஜை செய்ய வேண்டும் என்றுதான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். மகாலட்சுமி பலவிதமான அவதாரங்களை எடுத்துள்ளார். அப்படி அவர் எடுத்த அவதாரங்களில் ஒன்றாக திகழ்வதுதான் சங்கு அவதாரம். மேலும் இந்த சங்கானது பெருமாளின் கையில் இருக்கக்கூடிய ஒன்றாகவும் திகழ்கிறது. பொதுவாகவே சங்கை நம்முடைய வீட்டில் வைப்பதன் மூலம் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் அன்றைய காலத்தில் சங்கை நிலைவாசலில் பதித்து வைத்தார்கள். இப்படி பதித்து வைப்பதன் மூலம் எதிர்மறை ஆற்றல்கள் எதுவும் உள்ளே வராமல் நேர்மறை ஆற்றல்கள் மட்டுமே வீட்டிற்குள் வரும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த சங்கை வைத்து வழிபாடு செய்யும் முறையைத்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை மாலை ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள் செய்துவிட வேண்டும். இதற்கு முத்துச்சங்கு கிடைத்தால் ரொம்ப சிறப்பு. அப்படி முத்துச்சங்கு கிடைக்காத பட்சத்தில் சாதாரண வலம்புரி சங்கை கூட பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு தாம்பாள தட்டில் வெற்றிலையை வைத்து அந்த வெற்றிலைக்கு மேல் சங்கை வைத்துக் கொள்ளுங்கள். முதலில் சாதாரண தண்ணீரை ஊற்றி அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். பிறகு பன்னீரை ஊற்றி அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு தண்ணீரில் விபூதியை கலந்து அந்த தண்ணீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இதே போல சந்தனத்தையுமே தண்ணீரில் கரைத்து சந்தன தண்ணீராக அபிஷேகம் செய்ய வேண்டும். அடுத்ததாக குங்குமத்தை தண்ணீரில் கலந்து குங்கும தண்ணீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். கடைசியாக பசும்பால் அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். பிறகு சாதாரண தண்ணீரை ஊற்றி சுத்தமாக கழுவி ஈரமில்லாமல் நல்ல துணியை வைத்து துடைத்து கொள்ளுங்கள். பிறகு இந்த சங்கிற்கு சந்தன குங்குமம் வைத்து ஒரு தட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது சங்கை சுற்றி வட்ட வடிவில் மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். மல்லிகை பூக்களுக்கு அடுத்தவாறு நாணயங்களை வட்டமாக பரப்பி அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். இந்த நாணயங்கள் ஒவ்வொன்றிலுமே புனுகை தடவி வைக்க வேண்டும். இப்போது மகாலட்சுமி தாயாரின் இந்த ஒரு மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கூறி சங்கிற்கு வாசனை மிகுந்த மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். வழிபாடு நிறைவடைந்த பிறகு புனுகு தடவி வைத்திருந்த நாணயத்தை கல்லாப்பட்டியில் போட்டு வைத்து கொள்ள வேண்டும். இப்போது அந்த மந்திரத்தை பார்க்கலாங்க. ஓம் ஸ்ரீம் கமலகாரிண்யை நமக. இந்த முறையில் மாசி பௌர்ணமி தினத்தன்று சங்கு பூஜை செய்வதன் மூலம் பணம் நம் கையில் தங்க ஆரம்பிக்கும். எதிர்பாராத முன்னேற்றங்கள் உண்டாகும். மகாலட்சுமியின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.